Hi friends, இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். கறி மசாலா பொடி, நெய், பிரியாணி பவுடர், தயிர், வெங்காயம், பச்சை மிளகா தேவையான அளவு எடுத்துக்கணும், லெமன். அரிசி வந்து 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே நனைய வச்சுக்கணும். 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தண்ணி, 2 கப்பு பால், தேங்காய் பால். இப்போ ஒரு குக்கர் எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி இப்போ பட்டை சோம்பு பாக்கெட், கிராம்பு இதெல்லாம் போட்டணும். உள்ள சோம்பு, பட்டை, பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு இது கொஞ்சம் வெந்ததும் கருவேப்பிலை போட்டு வெங்காயம், பச்சை மிளகா நம்ம தேவையான அளவு போட்டுக்கணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை நல்லா கிண்டி விட்டுட்டு அரிசி ஊற வச்ச அரிசியை அதில் கொட்டிட்டு இதை நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு தேங்காய் பால் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு மூடி தேங்காய், 1 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தேங்காய் தண்ணி, மஞ்சத்தூள் தேவையான அளவு போடணும், கரம் மசாலா தூள், நெய், பிரியாணி பவுடர், தயிர்.
லெமன் ஒரு ஆஃப் லெமன், தேவையான அளவு உப்பு. நல்லா போட்டு கிண்டி விட்டுட்டு கொத்தமல்லியை லைட்டாக பிச்சு விட்டுட்டு பிச்சு அதில் போடணும். நல்லா அலசி நல்லா ஒரு கிண்டி கிண்டி விட்டுட்டு நல்லா பிரியாணி மாதிரி சூப்பராக இருக்கும். குக்கரை வச்சு மூடி விசில் வச்சு மூடி வைக்க வேண்டியதுதான். ஒரு 3 விசில் விட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி எடுத்தால் தேங்காய் பால் சாதம் ரெடி. சாப்பிட்டு பாருங்கள், பிரியாணி மாதிரி இருக்கும். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. காரம் நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். நம்மளோட விருப்பம் தான் காரம்லாம். சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.